தவெக கட்சியின் தலைவர் நடிகர் vijay கட்சி தொடங்கும் போதும் சரி, அவர் இரு மாநில மாநாடுகளை நடத்திய போதும் கூட sangeetha அந்த விழாக்களில் இல்லை. நடிகர் விஜயின் மனைவி சங்கீதாவை பொது இடங்களில் பார்த்து பல நாட்கள் ஆகிறது. விஜயின் படத்தின் இசை வெளியீட்டு விழாக்களில் அடிக்கடி அவரை பார்க்க முடிந்தது. ஆனால் மாஸ்டர் படத்திற்கு பிறகு சங்கீதாவை பொது இடங்களில் பார்க்க முடியவில்லை. சங்கரின் மகள் திருமண விழாவில் மட்டும் கலந்து கொண்டிருந்தார். இன்னொரு பக்கம் விஜயின் அரசியலையும் நடிகை திரிஷாவையும் சம்பந்தப்படுத்தி சில பேர் இணையதளங்களில் பேசி வினாக்களை எழுப்பி வந்தனர். விஜயின் தளபதி திரிஷாதான் என்றும் கூறி வருகின்றனர். முன்னதாக விஜயின் ஐம்பதாவது பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்து thrisha வெளியிட்ட பதிவு பலரின் விமர்சனத்திற்கு உள்ளானது. விஜயின் பிறந்த நாளில் இரவு பத்து மணிக்கு மேல் வாழ்த்து தெரிவித்திருந்தார் thrisha. தனது செல்ல நாய்க்குட்டியை vijay தூக்கி வைத்திருக்கும் படத்துடன் வாழ்த்துச் செய்தியை அவர் பதிவிட்டிருந்தார். இதற்கும் கடும் எதிர்ப்புகள் எழுந்தது. வீட்டு வாசலில் காத்திருந்த ரசிகர்களை சந்திக்கவில்லை, ஆனால் thrisha வீட்டிற்கு சென்றாரா என்ற கேள்விகள் எழுந்தது. ஆனால் இது எதற்குமே thrisha தரப்பில் இருந்தும் vijay தரப்பில் இருந்தும் எந்த ஒரு பதிலும் வரவில்லை. இன்னொரு பக்கம் மனைவியை லண்டனுக்கு அனுப்பிவிட்டு இங்கு vijay ஜாலியாக இருக்கிறார் என்றும் கூறி வந்தனர். இதனால் நடிகர் vijay மீது அதிருப்தியில் இருக்கும் sangeetha தனது கணவர் விஜயை பிரிந்து விட்டார் என்ற தகவல்களும் வெளியானது. விஜயுடன் மனக்கசப்பு ஏற்பட்டு அவர் தனது மகன் மகளுடன் லண்டனில் வசித்து வருகிறார் எனவும் சொல்லப்பட்டது. vijay வீட்டில் அவர் மட்டுமே இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகின. இந்த நிலையில் sangeetha மகன் ஜேசனுடன் விமான நிலையத்தில் இருப்பது போன்று புகைப்படங்கள் வெளியானது. இந்த புகைப்படத்தில் sangeetha vijay யாருடனோ பேசிக்கொண்டு செல்வது போல் உள்ளது. பின்னால் லக்கேஜுடன் அவரது மகன் ஜேசன் வருவது போல் இருக்கிறது. இந்த புகைப்படம் வைரலான நிலையில் sangeetha Chennai வந்திருப்பதாக சொல்கிறார்கள். மேலும் இது சென்னை விமான நிலையமா என்ற சந்தேகமும் எழுகிறது. பலர் இது கோவா விமான நிலையம் என்கிறார்கள். எனவே அவர் சென்னையில் இருக்கிறாரா என்ற தகவல் உறுதியாக தெரியவில்லை. vijay சங்கீதாவின் மகன் ஜேசன் சஞ்சய் தற்போது ஒரு படத்தை இயக்கி வருகிறார். இது தொடர்பான படப்பிடிப்பு நடந்து வருகிறது. வெளிநாட்டில் திரைப்பட கல்லூரியில் படித்த ஜேசன் தற்போது தமிழில் படம் இயக்குவதிலும் ஆர்வம் காட்டியிருக்கிறார். ஒருவேளை தன் மகனுக்காக லண்டனிலிருந்து திரும்பியிருக்கிறாரா, இல்லை வேறு காரணங்கள் உள்ளதா என இணையதளத்தில் தவெகவினர் விவாதித்து வருகிறார்கள். இந்த நிலையில் துபாயில் சைமா விருது வழங்கும் விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. விழாவில் நடிகை திரிஷாவிற்கு சிறப்பு விருது வழங்கப்பட்டது. அப்போது மேடையில் vijay குறித்து அவர் கூறும்போது, அவருடைய புதிய பயணத்திற்கு குட் லக். அவருக்கு என்ன கனவு இருந்தாலும் அது நிஜத்தில் நடக்க வேண்டும். அதற்கு அவர் தகுதி உடையவர் என தனது வாழ்த்தை விஜய்க்கு தெரிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.